ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. துவாதசோர்த்வ புன்றம் பன்னிரு திருமண், துவயம் மந்திரரத்னம், துவஜம் கொடி, த்விஜர் பிராமணர், துவரை வேகம், திரவம் நீர், துவம்சம் அழிப்பு, நம்பி சிறந்த ஆண்மகன், நப்பின்னை கும்பரின் மகள், கண்ணன் மனைவி, நம்பெருமாள் அரங்கன், நந்தா விளக்கு திருநாங்கூர் திவ்ய தேசங்களுள் ஒன்று தூங்கா விளக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.